சிசியா சுவாமி சித்திரமை குந்தன் முகுந்தன் வந்தான் சகமலர்ந்த மூர்த்தி. சிசியா
சாமி குருவே
நான் பத்தவதாரம் பார்ப்பதில் புகழின் நொய்யாரே. நந்தனான் சித்தையாய் நந்த கோபால கண்ணன் வந்தேனா. நந்தனான் சித்தையாய் நந்த கோபால கண்ணன் வந்தேனா. சோமுகனை கொன்றேனா, இந்த பூமி பாரம் தீர்த்தேனா. சோமுகனை கொன்றேனான், பூமி பாரம் தீர்த்தேனா. நந்தனான் சித்தையாய் நந்த கோபால கண்ணன் வந்தேனா. சிசியா
கடவுளே
புல்லாங்குழல் பிடித்து இந்த புவுலகை அளந்த மாய.
சாமி ஆமா கண்ணே சாமி கடவுளே நல்லா இருக்கிறீங்களா?
சிசியா நமஸ்காரி.
அப்படி சகாதேவா
புல்லாங்குழல் பிடித்து இந்த புவுலகை அளந்த மாய.
ஆனந்தமாயே
நான் கண்ணன் வந்தேன், நான் மணிவண்ணன் வந்தேன். நான்
கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா கோட்டக்கார கோவிந்தா.
இந்த சபைக்கு என்னுடைய
ஏய் உன் தும்மல் நல்ல தும்மலா கெட்ட தும்மலா? என் தும்பல் நான் தும்புறப்ப யார் பக்கத்துல இருக்கிறாங்களோ அவங்க அவ்வளவுதான்.
ஏய்
ஏன் தும்பலு ரொம்ப கெட்ட தும்பலுங்க.
இந்த என்ன தும்மலு?
நான் தும்புறப்ப என் பக்கத்துல யார் இருந்தாலும் சரிங்க, அவங்க அவ்வளவுதான்.
ஏய், அது ஏன்டா என் பக்கத்துல வந்து சொல்ற?
நான் துப்புறப்ப நீ ஏன் பக்கத்துல இருந்த?
பக்கத்துல நான் தான் இருக்கிறேன்.
சரிங்க.
பாமானு இந்த இடத்துல குமியாதீங்க மாமா.
ம்
ஆமா இல்ல.
இந்த சபைக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
வணக்கங்கள்
ஆழ்வார் நலந்தானே.
சாமி. அருமை. எனக்கெல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு கூத்தியா, வாரத்துல ஒரு பொண்டாட்டி, மாசத்துல நாலஞ்சு பிள்ளைங்களை பத்தி சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஏங்க அப்பா,
என்ன சொல்ற? ஆமா, அதே தான் சொல்றேன்.
பவானியில அப்படி சொல்லலையே.
ஒரு நாளைக்கு ஒரு கூத்தியா?
ஆமாங்க, ஒரு நாளைக்கு ஒரு கூத்தியா, வாரத்துல ஒரு பொண்டாட்டி, மாசத்துல நாலஞ்சு பிள்ளைங்களை பத்தி சந்தோஷமா இருக்கிறேங்க.
சரி சரி. ஏங்க அப்பா, மாசம் மாசம்
ம் ஆமாங்க. எவ்வளவு எவ்வளவு வருத்தி பெத்துருவா? ஆ, ஒரு நாளைக்கு ஒரு கூத்தியா இருக்கிறல, வாரத்துல ஒரு பொண்டாட்டி கட்டுறல.
பேர்பட்ட ஆளா?
ஆ, வீக்கு விடாத சாமி.
ஆமா,
ம், அப்படிதான்.
பெரிய ஆளாதான் இருப்ப போல. என்னடா இந்த தும்முலு,
தாயோட புறம்போக்கு.
உன்னை கொண்டு போயிட்டு தான் வருவோம் சாமி.
எதுக்குடா இப்படி தும்மிக்கிட்டு இருக்கிற?
சளி பிடிச்சா மூக்குல தும்பத்தான் செய்யும்.
அப்படியா சிசியா?
ஆ, போகட்டும்.
போனால் போகட்டும். இந்த சீராக இருந்திருக்கும் தெய்வீகமான திருச்சபை, இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய அன்புலும் பண்புலும் பெரிதோறும், அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்தோறும், கவிதை மலையென பொலிவோரும், கானத்தினாலே சோழ அமைப்போரும், இந்த புவியிலே பிறந்த நாம் எல்லோரும் இறைவன் வளர்த்த கற்பனையால் அனைத்து நல்லுள் புத்தங்களையும் கற்றுணர்ந்த ஆன்றோர் சான்றோர் பெரியோர் சிறியோர் யாவற்று பேருமே இந்த திருச்சபையிலே பெருத்த ஒரு அலைகடல் போல் காட்சி அளிக்கின்றனர்.
திருசபை. ஆஹா, ஆ, திருந்தோறும் பொலிவோரும் அமைப்போரும் ஆ, கற்பனையாய். ஆ ஆ, சரி. ம், கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அப்பேற்பட்ட புண்ணியம் இந்த சபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக அடியேன் சிறுவனாகிய நான் என்னுடைய இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ, சார்பாக. ஆஹா, அப்படி. வணக்கம்.
ஏப்பா அவர் பக்கத்துல வரும்போது மட்டும் தும்முற?
இல்லைங்க, அது என்னன்னு தெரியலங்க, தும்புல வந்துட்டு இருக்குதுங்க.
அப்படியா சிசியா?
டோபாக்குங்களா? சரி.
அப்படியாக இருந்தாலும் நான் வேடமிட்டு வெளியே வந்த உடனே எனக்காக இல்லை என்று சொல்லாமல் இன்னும் பழனியப்பன் பழனியப்பன் ஐயா அவர்கள் அவர்கள் சொத்திலிருந்து எனக்காக இருபது ரூபாய் எள்ளி கொடுத்திருக்கிறார்.
வெளியே வந்து உடனே. ஆமாங்க. ஏ ஆமாங்க. ஏங்க நமக்கு மட்டும் இல்லைங்க, வர எல்லா வாசத்துக்கும் அவர் கொடுத்துட்டு இருக்கிறார்.
வருகின்ற வேடத்திற்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரனாகப்பட்ட கருணனை போல மனம் படைத்த இன்னும் பழனியப்பன் ஐயா அவர்கள் ஆமா இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
சொல்லாமல் படிக்கு. ஆமாங்க ஆமாங்க. வாரி வழங்குகிறார். ம், சரி.
அவருடைய குடும்பத்திற்கு திருப்பதி திருவண்ணாமலை சன்னிதானமானது எப்படி ஓங்கோங்கி புகழ் பெற்று வளர்கிறதோ அது போல அவருடைய குடும்பமும் வளர வேண்டும் என்று அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி பிரார்த்திக்கின்றோம்.
ஆஹா, ஆ ஆ, அப்படி
நன்றி, வணக்கம்.
சமர்ப்பணம்.
ஆ அந்த இது போயிருக்காரு.
இன்னும் பெயரே வேண்டாம் என்று அவருடைய சொத்திலிருந்து நமக்காக இருபது ரூபாய் அள்ளி கொடுத்திருக்கிறார்.
சரி, ஆமாங்க, பாரி விளங்கி விட்டார்.
ஆமாம்,
சரி,
பெருமாளுடைய சன்னிதானமானது எப்படி ஓங்கோங்கி புகழ் பெற்று வளர்கிறதோ அது போல பட்டி பெருகி பால்பானை பொங்கி குட்டி பெருகி குடம்பால் கறந்து எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்துட அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம்.
மழை இருக்கிறதோ உடம்பால் கருதி இருந்ததே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்
ஆழ்வார், அப்படியாக இருந்தாலும் இந்த புண்ணியம் இந்த சபையிலே இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகமானது என்ன?
சாமி. இருந்தாலும் சபையிலே
என்ன நாடகம்?
அறிவானாங்க ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய அரவான் களபலி.
அரவான் களபலி.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த நாடகத்திலே நான் யார், எமது பெயரானது என்ன, ஒவ்வொன்றாக விளக்கமாக சொல்வேன்.
யாரு என்ன?
ஒழுக்கமாக செவி கொடுத்து பதில் இருக்க வேண்டும். எக்கச்சக்க வார்த்தைகளை கொட்டி இறைத்தால் உன்னை அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன். ஆனால் உனக்கு சாபமானது. உன்னை பார்த்து ஒரு இழிவாக ஒரு சிரிப்பு சிரித்தால் போதும், உன் குடும்பமே குலநாசமாக மாறிவிடும்.
ஆ,
ஜாக்கிரதை.
அப்ப என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா
உன் குடும்பம் பார்த்து உன்னை பார்த்து இறக்கப்பட்டா உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க சாமி.
ஆ ஆ
நீங்க வந்திருக்கிறீங்களே, போட்டுக்கிறதுக்கு துணி இல்லாம இப்படி அவன் அம்மனத்தோட வந்திருக்கிறீங்களே சாமி, நீங்க யாருங்க, எந்த ஊருங்க?
ஏய், சாமி பிரசண்டமா இருக்கிறாரு.
கமனத்தோட
ஆஹா,
சாமி பிரசண்டம்.
பிரசண்டமாயிருக்கிறேன்.
பகவானே.
ஆ பிரசிடண்ட் ஆயிட்டீங்களா?
பிரசண்டம்.
பிரசிடண்ட்டுக்கு எதுக்கு வந்த கூத்தாடுறதுக்கு?
உன்னை பார்த்து இழிவாக சிரிப்பு சிரிக்கட்டுமா?
எந்த ஊருக்கு பிரசிடண்ட்டுங்க நீங்க?
ஏங்க அவனுக்கு சாபம் கொடுத்து பாருங்க, ஓம சாபம்
ஓமசாபமா?
ம்
கொடுத்துருங்க.
நீ எக்கச்சக்க வார்த்தைகளை
சாமி வேணாம் சாமி, கால் ரெண்டரை காலை பிடிக்கிறேங்க.
புரிகிறதில்ல, அதனால்
சரிங்க,
உண்மையா கடவுளா இருந்தா நீ கொடுங்க பார்க்கலாம்.
வேணாம் சாமி. அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க, மண்டை உடச்சிட்டு போயிடுவோம் நம்ம ரெண்டு பேரும். அவன் ஆட்டி விட்ருவான், கூட்டி விட்ருவான் சாமி, அவன் பேச்சு கேட்காத. ஆ இருந்தாலும் யாரு அப்படி சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் நான் யார், எமது பெயரானது என்ன? நான் அடுவேக்கும் இளைய கூலம் ஹரிராமன் எனது பேரு எந்த நாள்வாரே.
நானோ குட்டி மேய்க்கும் இடையர் கூலம். கோபாலன் எனது பேரு இந்த நான் வாரே. நானும் ஆடு மேய்க்கும் இடையர் கூலம். ஹரிராமன் எனது பேரு. கோவிந்த வாசக நான்.
மாலை ஒண்ணு ஒண்ணு போட்டுக்கணும்.
சிசியா,
சாமி
ஆடு மேய்க்கும் இடையர் குலம்.
ஆ தாங்கள் பெயர் இட்டியர் குலம்.
ஹரிராமன் எனது பெயர். குட்டி மேய்க்கும் இடையர் குலம். கோபால கண்ணனோ எனது பெயர்.
தாங்கள் பெயர் நந்தநந்தன் முகுந்தன் நமக்கோடி நாராயணன்
நந்தநந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன், ஏழுமலை எனது
நமக்கோடி நாராயணன் ஏழுமலை போன்ற ராமன்
ஏழுமலை பொன்னுராமன், நித்த சாம்பிராணி வாசகன்.
நித்த சாம்பிராணி வாசகன்.
அப்பேற்பட்ட பல பெயர் பல நாமத்தை பெற்ற என்னுடைய பெயரோ ஓரடி ஈரடி இந்த உலகத்தையே அளந்த மாயவனோ எனது பெயர்.
ம் ஆ ஆஹா ஆ கோவிந்தா கோவிந்தா. சாமி, தாங்களிடம் தெரியாமல படிக்கி தாங்கள் இடத்துல தப்பா தவறா பேசியிருந்தா நீங்க தான் முனைச்சிக்கிட்டு போகணுங்க.
ஏன்னா நல்ல பொண்ணுகிட்ட எல்லாம் போக முடியாதா?
இல்ல மன்னிக்கணுங்க.
மன்னிக்க வேண்டும்.
ஆமாங்க. சரி, அப்படி இல்லை தாங்கள் பெயர் மாயவராக இருந்தாலும்
சரியாக அப்படி இருந்தாலும் பறக்கின்ற பறவையிலே செந்தலை கருடன் நான், ஓடுகின்ற நதியிலே கங்கா நதி, மரமும் நான், செடியும் நான், கொடியும் நான்.
சரி. கங்கோநதி ஏ ஆ ஆ ஆ
ஏன் இந்த அன்றண்ட புவனமே என்னுள் அடக்கம்.
அப்படிங்களா?
ஆமாம், அகத்திலே ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரம், என்னுடைய தசாவதாரமோ பத்து.
சரிங்க சரிங்க. அவதாரம் அவதாரம். யா சாமி, தசாவதாரம் பத்துன்னு சொன்னீங்க.
ஆமாம்
எந்தெந்த யுகத்துல என்னென்ன அவதாரம் எடுத்தீங்க, என்னென்ன அவதாரம் எடுத்து யார் யாருக்கு நல்லது செஞ்சீங்க, யார் யாருக்கு கெட்டது செஞ்சீங்க?
ஆழ்வார், யுகமோ நான்கு.
ம் என்னென்ன?
கிரேதா, திரேதா, துபாபரி, கலியுகம்.
கிளியுதா தெரியுதா துவாபரத்துல கலியிரும்.
எங்கடா கிளியுது, எங்கடா தெரியுது?
அட கிரேதா திரேதா துவாபர கலியுகம்.
ஊடெல்லாம் எங்கடா இருக்குது?
பக்கத்துல தான் சித்தம் மூண்டி.
கிரேதா, திரேதா, துபாபரி, கலியுகம்.
ஆ ஏய் கம்மன் தான் போங்களாடா, பேசிட்டே தான் போவான்.
இந்த நான்கு யுகத்திலே தசாவதாரம் பத்து என்று சொன்னேன் அல்லவா?
ஆமாங்க.
அந்த பத்து அவதாரத்திலே கிரேதா யுகத்திலே ஆறு அவதாரமானது எடுத்தேன்.
ஆ என்னென்ன? ஏய் முன்னாடி அடங்கினாலும் பின்னாடி அடங்க மாட்டேங்கிறீங்க. குழாய் மூடி உள்ளதான் உட்கார.
ரெண்டு போடு சரியா போயிடும்.
சரிங்க.
கிரேதா யுகத்திலே ஆறு அவதாரம் எடுத்தேன்.
என்ன அவதாரம்? என்னென்ன?
அந்த ஆறு அவதாரத்திலே முதல் அவதாரமானது என்னவென்று தெரியுமா?
ஆ என்னங்க?
சொல்லட்டா?
ம்
அந்த சோமுகனை நானும் கொல்ல நானோ மத்தியமாக ரூபமானே.
எப்படிங்க?
கிரேத யுகத்திலே ஆறு அவதாரமானது எடுத்தேன் என்று சொன்னேன் அல்லவா?
ஆமாங்க.
முதல் அவதாரமானது மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனாக அவதரித்தேன்.
ஆ இது முதல் அவதாரம்.
ஆமாம், மீனாக அவதரித்து சோமுகன் என்ற அரக்கனை கொன்றேன்.
சரிங்க. ஆ சரிங்க.
இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமையாக அவதாரம் எடுத்து பா தேவர்கள் இருக்கிறார் அல்லவா, தேவர்களுக்கு அமிர்தம் கடைவதற்கு உதவியாக இருந்தேன்.
ஆமை அவதாரம். ஆ சரிங்க. மூன்று.
மூன்றாவதோ வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றியாக அவதாரமானது எடுத்தேன்.
ஆ பன்னி அவதாரம்.
நான்காவது அவதாரமோ என்ன அவதாரம் எடுத்தேன் என்று தெரியுமா?
ஆ ஆ
நரசிம்மனாக அவதாரமானது எடுத்தேன்.
அஞ்சு.
ஐந்தாவது அவதாரமோ குள்ள பிராமணனாக அவதரித்தேன்.
ஆ ஆறு.
ஆறாவது அவதாரமானது என்னவென்று தெரியுமா?
ஆ ஆ
இதோ உலகத்திற்கே ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு தெய்வமானது இருக்கும்.
ஆ தெய்வம் இருக்குதுங்க. ஆ
ஆனா இந்த உலகத்திற்கே பொது தெய்வமாக வரக்கூடிய மாரியம்மன் இருக்கிறார் அல்லவா, அந்த மாரியம்மனை பரசுராமன் என்ற அவதாரத்திலே நான் பிறக்க வைத்தேன்.
ஆ ஆமாங்க. ஆ அப்படி இதோட முதல் யுகம் முடிஞ்சது.
இதுவோ கிரேதா யுகத்திலே ஆறு அவதாரமானது எடுத்தேன்.
சரிங்க.
திரேதா யுகத்திலே ஒரே ஒரு அவதாரம், ஒருவனுக்கு ஒருத்தி என்று இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக ராமனாக பிறந்தேன்.
ஏழாவது அவதாரம். ஆ சரி. இது ஏழாவது அவதாரம்.
சீதையை மனம் புரிந்தேன்.
இது ஏழாவது அவதாரம்.
ஆமா, எட்டாவது அவதாரம் துபாபர யுகத்திலே அண்ணன் என்று சொல்லக்கூடிய பலராமனோ
எட்டு. ஆ ஆஹா ஆ ஒன்பது.
ஒன்பதாவது அவதாரமானது என்று சொல்லு என்னவென்று தெரியுமா?
ஆ
இந்த மாய கண்ணனோ நான் பிறந்தேன்.
பத்து.
ஆமா, பத்து அவதாரமானது கலியுகத்திலே கல்கி அவதாரமானது எடுத்தால் அதர்மம் எங்கு தலை தோங்கி நிற்கிறதோ அங்கு அடியோடு அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் இந்த கல்கி அவதாரத்திலே.
ஏ ஆ சரி சரி அப்படி சரி. அப்படியெல்லாம் இருந்தாலும்
நான்கு யுகத்திலே தசவதாரம் பத்து.
அப்படி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் எனக்கு என்ன வேலை என்று தெரியுமா?
என்ன வேலைங்க?
இப்பொழுது நம்பிய பாண்டவருக்கு மாமனாகவும் நம்பாத துரியனுக்கு யமனாகவும் விளங்கி வருகிறேன்.
மாமனாகவும் மாமனாகவும் சரிங்க.
அப்படி இருந்தாலும் என் தங்கையாகப்பட்ட நாகலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய நாகக்கண்ணி அழைக்கிறாள்.
இருந்தாலும் ஆ அழைக்கின்றாள்.
அப்படி அழைத்தாலும் என் மனைவியாகப்பட்ட லட்சுமியை அழைத்துக் கொண்டு வா.
ஆ சரி. ஆ உத்தரவு சாமி.
பிறகு நாங்கள் இருவரும் சென்று போய் பார்க்கிறோம்.
கேளுங்க சபையிலே இதுக்கு எப்படி இருக்கு? இப்பொழுது ஆதி மகாலட்சுமியாக மட்டுமே சபைக்கு தரப்பார் மட்டும் பின்னால்.